ஜோலார்பேட்டையில் இருநூற்றி இருபத்தைந்து இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்தப்பட்ட மாபெரும் சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் இருநூற்றி இருபத்தைந்து இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் ஐஏஎஸ் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் நடத்தப்பட்ட பயிற்சியில் இருபத்தைந்து இளைஞர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் முடித்ததற்கான சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் தற் தர்பகராஜ் ஐஏஎஸ் வழங்கினார். இம்முகாமில் எழுபது தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான இளைஞர்களை தேர்வு செய்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் என் கே ஆர் சூரியகுமார், மண்டல இணை இயக்குனர் சேலம் லதா, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் ரேவதி, இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் இயக்குனர் அரவிந்த்குமார், ஜோலார்பேட்டை நகர்மன்ற தலைவர் காலியா விக்டர் காவியா விக்டர், வட்டாட்சியர் ஆனந்தகிருஷ்ணன், நகராட்சி ஆணையாளர் பழனி, நகர்மன்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். news express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
அவர்களையும் திருப்பத்தூர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் அவருக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கும் டிஸ்ட்ரிக்ட் சேர்மேன் அவர்களே, திருப்பத்தூர் ஊராட்சி சேர்மேன் அவர்களே மற்றும் அசிஸ்டன்ட் ஹெட்மிஸ்ட்ரஸ் மற்றும் இந்த ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து, பியூட்டிஷியன், இந்த விஷயங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து இங்க ஒரு இருபது இருபத்தைந்து ஆட்களுக்கு இங்க வந்து அந்த ஆர்டர் சர்டிபிகேட்ஸ் கொடுக்க இருக்கிறாங்க மாவட்ட ஆட்சியர் அவர்கள். இது.
பொறுப்பேற்று பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற நாளிலிருந்து மிகவும் சுறுசுறுப்பாக ஒவ்வொரு இடத்திலும் சென்று ஒவ்வொரு அதிகாரி அலுவலையும் சந்தித்து அங்கே இருக்கின்ற குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்கின்ற அதிகாரியாக நமக்கு கிடைத்திருக்கிறார்கள் மாவட்ட ஆட்சித்தலைவராக.
ஏற்கனவே பயிற்சி பெற்று வெற்றி பெற்றவர்கள் அவர்கள் குறித்த தகவலையும் மண்டல இணை இயக்குனர் சொன்னார். அது உங்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கும் என்று நம்புகிறேன். தவிர இங்கு நிறைய பிள்ளைகளுடைய பெற்றோர்களை கவனிக்கிறேன். அது எனக்கு ரொம்ப உற்சாகமூட்டுகிறது. ஒரு விஷயம். இரண்டாவது, அவர்கள் பெற்றோர்களோடு பிள்ளைகள் இங்கு வருகிற போது எவ்வளவு கனவுகளோடு உங்களை அவர்கள் அனுப்பி வைத்திருப்பார்கள், உடன் வந்திருப்பார்கள் என்பதை என்னால் உணர முடிகிறது. இரண்டு விஷயம். ஒன்று, தமக்காக தம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வதற்காக நீங்கள் மீண்டும் என்றால் தொடர்ந்து களத்தில் இருங்கள். வாழ்த்துக்கள்.
Murali.
M Kavya, D Janani, Hindustani group of company, G Srilekha.